வரலாம். அப்படியா? சேர்த்து பார்க்குறேன். உட்கார். மருத்துவத்தில் என்னப்பா சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
உன்னுடைய உடல் நரம்பியல்ல நீர் சத்து சம்பந்தமான விஷயம் இருக்கு. அதுனா எப்படி சாமி நீர் சத்து சம்பந்தம்னா, அதாவது யூரின் ட்ரபிள் வர்றதுக்கு முன்னால, ஸ்டோன் எஃபெக்ட் வர்றதுக்கு முன்னால முதல்ல நீர் வந்து உடம்புல கெட்டும். அப்படி கெட்டுறது நரம்பியல்களில் அங்கங்கே சிலது தங்கும். அது உப்புச்சத்து மூலமாகவும் இருக்கலாம், யூரின் மூலமாகவும் இருக்கலாம், வாத நீர் மூலமாகவும் இருக்கும். இது வாத நீர் சம்பந்தமான உளைச்சலினுடைய அறிகுறி தான் இது. இதுக்கு மந்திரம் தந்திரம் செய்வனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மருத்துவத்தால் தீர வேண்டிய ஒரு அற்புதமான சிகிச்சை. இதுக்கு நீ நரம்பியல் சம்பந்தமான டாக்டரை போய் பார்த்து லைட் டோஸில் மாத்திரை மருந்து சாப்பிடணும். ஹெவி டோஸில் என்ன செய்யக்கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் சிறந்த ஆயுர்வேதிக்கை பார்த்து தெளிவடைய வேண்டும். என்ன மந்திரத்தால் தந்திரத்தால் மாயாஜாலத்தால் இது குணமாகாது. உண்மையான வைத்தியத்தில் சத்தியமா குணமாகும். நீ நோயாளி இல்லைங்கிறத நிரூபிப்பேன். கால் ஒன்று வரலாம். தொழில் சம்பந்தமான என்ன சிந்தனை உனக்கு?
இபியில் அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கேங்க.
ஒரு வருஷத்துக்கு பிறகு அதில் நீ வெற்றி அடைவ.
ஒரே
சந்தோஷமா இரு. பணம் மட்டும் யாருக்கும் கொடுத்துறாதப்பா, ஏமாந்துருவடா. தானா வர வைக்கிறேன், நிம்மதி அடைவ. ஓடிப்போ,
ஒரே படபடப்பா இருக்கு.
மாத்தி தாரேன் போ. கர்மசாமிக்கு அதே திருச்சி எல்லை தன்னுடைய குடும்பத்துக்குள்ள எந்த தொழிலை தொட்டாலும் மன வருத்தம் குழப்பம் இருக்குன்னு காட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வாங்கப்பா.
வேலை விஷயமா கேட்டேன். தம்பி குடும்ப
நான் வந்து வேலைங்கிறது ஒரு வினோதமான ஒரு வார்த்தை.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் தான்.
தம்பி குடும்ப விஷயமா கேட்டேன் எனக்கு வேலை
நீ வேலை விஷயமாவா, நீ குடும்ப விஷயமா பிறப்பா. பொண்டாட்டி எங்கே இருக்கா?
பெங்களூர்ல.
நீ எங்கே இருக்க? ஏன் அங்கே போகல? அவன் ஏன் அங்கே வரல?
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
அதுதான் கால் வந்துட்டுவான். அப்பளம் சாப்பிடுவியா? நல்லா அப்பளம். என்னண்ணே டீ காணாது, ஒரு டீ தாங்க முதல்ல. கருப்பசாமி, 2 ஆண்டுகளுக்கு முன்பே நீ பார்க்கிற தொழில் மன வருத்தமும் சூழ்நிலைகளும் இல்லாமை நிலையும் ஏற்பட்டது.
ஒரு மாசமா வேலையில இல்லை.
இந்த சனி பகவானுடைய தோஷம் அதுக்கு காரணம். வரக்கூடிய ஆடி 30க்கு பிறகு உனக்கு வேலை அமைஞ்சிரும். தைரியமா இருக்கலாம். வெளிநாடு சம்பந்தமா யாராவது இனிக்கிற வார்த்தையை சொன்னா அது உனக்கு புளிக்கும். அந்த வார்த்தையை நீ நம்பிடக்கூடாது. அவங்க பின்னால போனாலும் நீ தோத்து போயிடுவ. என் சொல்ல கட்டி இந்தியாவிலேயே பணியை செய், புனிதமாக இருப்பாய். கால் ஒன்றுவா.
ஐயா வெளியில மழை வருது அப்படின்னு சொன்னா தயவு செய்து எல்லாரும் உள்ள வந்துக்காங்க. எல்லாரும் நெருக்கி இருந்துக்கலாம். உள்ள வாங்க, வெளியில இருந்து நனையாதீங்க, கஷ்டப்படாதீங்க. அதனால ஆடி 30 வரை கால அவகாசம் இருக்கு. சில நண்பர்கள் மூலமாக உனக்கு வேலையை அமைச்சு தந்துட்டேன், வெற்றி உண்டு. இந்தா கடன் இல்லாமல் இருக்க வைக்க நல்லா இருக்கு, வெற்றி உண்டுப்பா. ஓகே,
பிள்ளைக்கு போன மாதம் ஒரு 3 மாதம் முன்னாடி வந்து கேட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி 3 மாதம் முன்னாடி கேட்டேன். நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்தாங்க.
நல்லா அப்படியா? அது வரை இவன் பக்கத்தில் போக வேண்டாங்க. நெஞ்சு சென்ட்ரல் பகுதியில் அப்பப்போ கேஸ் அடைக்கிறத மாதிரி வலி வேதனை கொடுக்க. என்னடா அது என்னது? கேஸ் சம்பந்தமானதா இல்லை வேற எந்த வலியும் இருக்குமா அப்படின்னு நினைக்கிடுது. வெண்ணியாவது ஏதாவது குடிச்சா கொஞ்ச நேரத்துக்குள்ள சரியாயிடுது. யார்கிட்ட போய் சொல்ல, நம்ம தலைவிதி, என்ன செய்ய முடியும் அப்படின்னு தனக்குள்ளேயே நொந்துக்கிடுதுங்க. கால் வந்துட்டுவான். ஆனந்தம் அப்படி வரக்கூடாதுல்ல. பின்ன எதுக்கு முதல்ல வந்து ஒன்றா வர சொன்னதுக்கு அவன் வேற இவன் சொல்லிட்டு இப்போ மட்டும்
கேட்டுக்கலாம்.
6 மாதம் இவன் பொண்டாட்டி வர்றதுக்கு டைம் இருக்கு. அதுக்கிடையில் போனால் சண்டை நடக்கும். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இவன் மேலே பெசலாக கேசப்படுவாங்க, பிரச்சனை நடக்கும். என்ன செய்ய புரிய?
இப்போ வந்து அவ வந்து லாயர், அவங்க சைடு லாயரும் எங்கள் சைடு லாயரும் சேர்த்து வச்சு பேசலாம்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நான் எங்கள் லாயர்கிட்ட பேசின வரைக்கும் 2 பேரும் சமாதானப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்லி மீடியேஷன் பேசுகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அவள் வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. அவ வந்து
6 மாதம் பொறுமையாக இருக்க வேண்டும்னு சாமி சொல்லிடுது. நீ வாட்டு அமைதியாக இருந்துக்கா, என் மேலே பாரத்தை தூக்கி போட்டுக்கா. என்ன பதில் கேட்டாலும் கருப்பசாமி கருப்பசாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இரு. உள்ளத்துக்குள்ள விடையை நான் கொண்டு வந்து தாரேன். கோவையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிக்க வைக்கிறேன். இதுக்காக குதிங்கால் பக்கம் இருக்கக்கூடிய நரம்பு அப்பப்போ வலிக்க, புரியுதா? பயப்படாத, மன தளர்ச்சி தான் காரணம், வேற ஒன்றுமே காரணம் இல்லை. உன் மனதை திடப்படுத்திக்கா, நோய் இல்லை உனக்கு, சந்தோஷமா இரு. ஓடு. 1 2 3. பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் எங்கே இருக்கு?
வர்ற வழியில்.
நீங்கள் தான் அந்த நான் கூப்பிட்ட குறி நீங்கள் தான். கால் வந்துட்டு வாங்க.
கண்ணாடி கழட்டிங்க.
கன்ஃபார்ம் பண்ணணுமா வேண்டாமா?
கண்ணாடி கண்ணாடி
பண்ணணுமா வேண்டாமா?
கண்ணாடி கழட்டி.
எங்கிருந்தாலும் வாழ்க, இதயம் கனிந்து வாழ்க. மஞ்சள் என்ன வேணும்?
சாமி தான் சொல்லுவாங்க.
நீங்க சொல்றத கொடுங்கன்னு சொல்லியாச்சு, அதான் நான் கேட்டேன். என்ன வேணும்?
சொல்லு சார்.
என்ன வேணும்ப்பா?
மகன் சரியில்லாமல் இருக்கான்.
யாரு?
என் மகன்.
இவ்வளவுதானா? அவனை சரியாக்குனா போதுமா?
உடம்பு அது செய்வன அது இதுன்னு சொல்லி.
ஏய், அத்தனையும் பொய். இப்ப என்னன்னு நான் கண்டுபிடிச்சிருவோம்ல, நீ ஏன் கவலைப்படுறே? கால் வந்துட்டு வா. அந்த பாட்டில் ஃபுல்லாக ஆஃப் ஆடாது, முக்காலா அது 750 மில்லிகிராமா? வீட்டில் எங்கேயும் குவார்டர் பாட்டில் ஆஃப் பாட்டில் கிடக்காப்பா?
அவன் தூரத்தில் இருக்கான். சீக்கிரம் வேலைக்கு போகிறதில்ல, 5 நாள் 20 நாள் அவன்
அவனை போய் நான் ஆராய்ச்சி பண்ணேன். உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் இடம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் பல குழப்பங்கள் ஒரு காலத்தில் நடந்ததுண்டு. ஆனால் இப்போ அவனுக்கு யாரும் மந்திர தந்திரத்தால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அனைத்தும் தவறான செய்தி. அவனுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் சரியில்லை. புரியுதா? பழக்க வழக்கங்கள் சரியில்லை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். ராகு கேது சம்பந்தமான விஷயம் இருக்கிறதுனால போதை மது சம்பந்தமான விஷயத்தில் அவன் உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? யார் சொல்லையும் கேட்க மாட்டான். ஆணவம் பிடிச்ச உணர்வோட இருப்பான். அவன் சொல்றதை நம்ம கேட்கறது மாதிரி டெக்னிக்கலா போய் சொல்லுவான், பக்குவமா பேசுவான். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிடுறேன்பா. ஆனா ஒண்ணுமே செய்யாம அப்பா இது மாதிரி நம்மகிட்ட நடிப்பான். நடிக்கானா கால் ஒன்று சொல்லலாம். நீ எப்படி தான்டா பங்கர பங்கர முடிப்பான், எதுவும் ஜெயிச்சோம்னா வடபழனிக்கு போறேன். அதனால ரொம்ப ஆழமா சிந்திச்சு பார்த்தா அவனுடைய எதிர்கால வாழ்க்கையே அதுல பாதிக்கப்பட்டு இருக்கு. தொழிலும் அப்படித்தான், இல்லற வாழ்வும் அப்படித்தான். அவனை சீர்திருத்தி தெளிவாக்கி ஒற்றுமையான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்று வரலாம். தேடி வந்த வேளை அடுத்து சொன்னா என்னது? சிறகுகள் ஒடிந்ததடி. நல்ல பாட்டுன்னா அது என்ன படம்? தங்கைக்கு ஒரு கீதமா. சிறந்த அறிவாளி நண்பர் டி ராஜேந்திர ஐயா அவர்கள் கொண்டு வந்த படம். நல்ல அறிவு நுட்பமான வார்த்தைகள், ஒரு சிறந்த தத்துவமான ஒரு அறிவாளி, தன்னம்பிக்கையோடு வாழ்ந்த ஒரு பெரிய டைரக்டர் டி.ஆர். ராஜேந்திர அவர்கள். அந்த மாதிரி சிறகுகள் ஒடிந்தது போல வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி சரிந்து விட்டது அவனுக்கு. அவனுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தாரேன், நல்லாக்கி தாரேன், வேற எந்த குழப்பமும் இல்லை, ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு தொழில் நடக்கும் சார்.
நடக்கும், பணம் கிடைக்கும், நல்லா இருக்கலாம், ஐஸ்வர்யமா இருக்கலாம். வாங்க பெங்களூர்.
பெங்களூர்.
ஒரு வாரமா என்ன பார்க்க வெயிட் பண்ணி விரதம் இருக்கிறது யாருப்பா? வீட்லையா? என் இடத்துல வந்து விரதம் இருந்தது யாருப்பா? கால் வந்து போடலாம், கால் வந்து போடலாம். என்னப்பா வேணும்?
உங்கள் அருள் ஃபஸ்ட்டு வீட்டில் அக்கா அண்ணா தம்பிக்கு யாருக்கும் கல்யாணம் இல்லை, ஒரே வீட்டில் இருக்கோம்.
கால் வந்து போடலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். 4 தலைமுறைகளுக்கு முன்னால உன் தந்தை வழியை சார்ந்த ஒருவர், நல்லா புரிஞ்சுக்கணும், தந்தை வழியை சார்ந்த ஒருவர் சிவபக்தனாக இருந்த ஒருவரிடம் அவர் இருந்த ஸ்தலம், அந்த சிவபக்தனாகிய ஒரு யோகி, ஒரு துறவி தனக்கு வைத்திருந்த தெய்வ ஸ்தலத்தில் ஒரு பகுதியை 4 தலைமுறைகளுக்கு முன்னால உள்ள ஒருவர் இனி ஒருவர் வைத்திருந்த தெய்வ ஸ்தலத்துக்குரிய ஒரு பகுதியை தன் பகுதியில் உரிமை இருப்பதாக சொல்லி அபகரித்து அவருடைய ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் இன்னல் விளைவித்து அவர் சமாதியாகிவிட்டார்.
தந்தை
அப்பொழுது நடந்த ஒரு மாபெரும் சாபத்தில் 3 தலைமுறைகளுக்கு பின்பும் உன்னுடைய குடும்பத்தில் இல்லற வாழ்க்கை இல்லாமல் சன்னியாச யோகத்தோடு இருப்பாங்க. அப்படி சொன்ன ஒரு வாக்கு, அந்த சாபம் இப்பொழுது 3 தலைமுறைகளுக்கு பிறகு இப்ப நீங்கெல்லாம் பிறந்து 4 பேருக்கு கல்யாணம் இல்லாம இருப்பீங்க. இருக்கீங்களா? காலம்னு சொல்லலாம். இப்ப பிறவிகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியுதா உங்களுக்கு? ஆம்பளைகளுக்கு கல்யாணம் நடக்கோ இல்லையோ, பொம்பளைக்காவது கல்யாணம் நடந்து ஒரு துணை கிடைச்சிடணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க. வந்து கூடி வந்து பேசி முடியக்கூடிய தருணத்தில் கைவிட்டு போறது உண்டு. உண்மையா?
ஆமாம்
இதற்கிடையில வீட்டுக்குள்ள சென்று பார்த்தா மங்களமா இருக்கும், ஆனா ரொம்ப இறுக்கமா இருக்கிறது மாதிரி உள்ள ஒரு ஃபீலிங் அந்த வீட்டு சக்திக்குள்ளே இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த வீட்டுக்குள்ள எதுவும் இருக்கா? அப்படி இல்லை, எங்க பிறவிதான் இப்படியா? இதுக்கு ஒரு ரிலீஃப் வேணுமே, இது என்ன முடிவு, யாரால் நடக்கும்? காவி வேட்டியும் கழுத்தில் ருத்ராட்சமும் தண்டமும் தட்டும் கண்டேன் அங்கு. காவி வஸ்திரம், ருத்ராட்ச கொட்டை, தண்டம் இவைகளெல்லாம் ஒரு தட்டுல ரெடியா இருக்கு. புரியுதா?
புரியுது.
யாரு கிட்ட போறா?
அதை யாரு கட்ட போறா? வீட்டில் ஒருவர் சன்னியாசத்தை மேற்கொள்ளணுங்கிற நிலைமை வந்து விட்டது. அது யாருக்கு கொடுக்கலாம்னு பார்த்தேன். உங்க அண்ணனுடைய குணம் சின்சியரான குணம், எரிஞ்சு எரிஞ்சு விடக்கூடிய குணம், மன அடங்காத பக்குவம் இல்லாத குணம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிதானம் அவன்கிட்ட இல்லை. அதனால இந்த வஸ்திர தானத்தை சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்து விட்டால் உங்களுடைய சன்னியாச காலங்கள் நீங்கிவிடும். இருக்கிற ஒருவருக்கு வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கையில ஒரு தெளியும் வம்சத்தினுடைய பிறப்பும் கூடும். அப்படி உருவாக்கி தந்தா போதுமா? கால் ஒன்று வரலாம். என்னம்மா சின்ன பொண்ணு. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ள நான் வந்து பார்க்கணும், என்ன இருக்குன்னு கேட்கணும். அங்க புண்ணியாவதனம் பண்ணி உங்க எல்லாருக்கும் நல்வாழ்வை நான் அமைச்சு தாரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போனா வெற்றி கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. அதுக்கு இடையில நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இருக்கு. என்ன அதெல்லாம் மாத்திருவோம், நம்ம தைரியமா இருக்கலாம். அதே பெங்களூர் எல்லை கல்யாண விஷயத்தை பத்தி கேட்க வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்திருக்கீங்களா? யார் உள்ள பேரு?
மதியழகன். மதியழகன்.
பையன்.
கால் ஒன்று சொல்லலாம். செண்பகப்பூ, வேற மனோரஞ்சிதம், நாகம், பக்கத்தில் கடை, தெரு இருக்கு, பார்க்குறேன். உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் வீட்டுக்கு ரோட்ல இருந்து இப்படி கிராஸில் போனால் ஒரு தெரு போகுது. அந்த தெருவில் இடது பக்கம் போயிட்டோம்னா ஒரு அம்மன் கோயில் இருக்கு உள்ள. அதில் செண்பக பூவு, மனோரஞ்சித பூவு, மலர்களெல்லாம் போட்டு அர்ச்சனை செய்து ஒரு சின்ன நாகம் உள்ள ஒரு தெய்வமும் சேர்ந்து இருக்கு பக்கத்தில். இருக்கா? என்னப்பா அந்த தெருவில் ஒரு சின்ன கடை ஒன்று போட்டிருக்காங்கடா, உணவு கடை. அது என்னது? இது டிஃபன் சென்டரா?
பிரியாணி.
சாப்பாடு கடை. கரெக்டு. பார்த்தேன், சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா நிற்கிறேன்? ஆ சரி, ஓகே, கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா பிரசாதமா? தாய், உன் பையன் பேர் என்ன பேரு?
மதியழகன்.
மதியழகன் தான். இல்பொருள் உவமை அணி. இல்பொருள் உவமை அணினா என்னது சொல்லு பார்ப்போம். இலக்கணத்தில் யாரா படிச்சிருக்கீங்களா? இல்லாத ஒன்றை ஓமைப்படுத்தி சொல்வது. அப்போ மதியழகம்னா மதி இல்லாத வேலுக்கு பேர் மதியழகம்னு பேர் வச்சுக்க நீ. அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. அவனுடைய கிரகங்களை பார்த்தேன். எங்க இருக்கான் பையன்? வந்திருக்கானா?
வரல அவன்.
இன்னொரு பையன் யார் வந்திருக்கான்?
சின்னவங்க.
ஏன் அங்கே உட்காந்துக்கிட்டான்? ஏடா சின்னவனே, ஏ சின்னவன், ஆட்டோவில் ஏறி வாடா. எந்த விஷயமும் உன் சப்ஜெக்டை நான் ஓப்பன் பண்ணவே மாட்டேன். நீ வாட்டு வந்து உட்காரலாம். உன் பையனுடைய மனநிலைகளை நான் பார்த்தேன். அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படி ஒரு முடிவு இருந்தால் நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா?
நல்ல இடமா இருந்தால் ஏற்றுக்குவோம். நமக்கு சரியில்லாத இடமா இருந்தாக்கா.
ஏன் இதெல்லாம் நான் கேட்கிறேன்னு சொன்னா, அவனுடைய ஜாதகத்துல களத்திர ஸ்தானத்துல சனி பகவான் பார்க்கிறார். அதனால இஷ்ட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு அந்த டைம் இருக்கு. புரியுதா? 6 மாத காலங்கள் கழிந்துருச்சுன்னா உங்க இஷ்டப்படி மங்களகரமான ஒரு பெண் வரும். அந்த திருமண காலம் சிறப்பாக நடக்கும். தை மாதம் வர பொறுமை வேண்டும். அதுக்கிடையில எந்த முயற்சியும் நீங்க பண்ண வேண்டாம். என் மேல பாரத்தை போட்டு செவரேன்னு இருங்க. உங்களுக்கு 4 ஜாதகத்தை கொண்டு வந்து நான் கொடுப்பேன். ஆனந்தமா அந்த கல்யாணத்தை முடிப்போம்.
தொழில் பற்றி கேட்கலாம்.
அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை போய் பார்த்தேன். இப்போ 2 ஆண்டு காலங்களாக அப்படியா கேட்டு பார்ப்போம். இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வரலாம். நீங்க எல்லாரும் தான் 2 ஆண்டு காலங்களாக நீங்க நடத்துகிற தொழிலில் நஷ்டமும் கடன்களும் மன உபாதைகளும் உங்களை கொஞ்சம் தொற்று. சனி பகவானுடைய ஆட்சி காலத்தால் அது நடக்கு. இதுக்கு செய்வனை வைவினை கோளாறுகள் எதுவுமே கிடையாது. வீணாக கற்பனைகள் வேண்டாம். வரக்கூடிய ஆவணி மாதங்களுக்கு பிறகு தொழிலில் முன்னேற்றமும் கிடைச்சிரும், வருமானத்தினுடைய எண்ணிக்கையும் பெருகும், 2 நண்பர்களுடைய நல்ல உதவிகளும் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
பெரிய பையனும் ஒன்றும் வேலை இல்லாமல் இருக்கிறான் 2 வருஷமா.
மூத்த பையனுக்கு ஹைதராபாத்தில் வேலை கிடைக்கும், நல்லா இருக்கும், பக்கத்தில் வரலாம். இளைய பையனுக்கு ஜனவரி மாதத்துக்கு பிறகு வேலையை பற்றி பேசுவோம் வா. அதுக்கு இடையில வருமானத்துக்குரிய வழியில ஒரு பிரைவேட்ல ஒரு கம்பெனி உனக்கு உதவி செய்யும், நலமடைவாய். ஆமாம், நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமா. அதே பெங்களூர் எல்லை தலைவன் தலைவி கணவன் மனைவி நல்லா இரு மக்களே. இந்தாமா, புண்ணியமாக இருப்பாயம்மா, வாழ்க. கால் வந்துட்டு வரலாம்.
இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலையில் நரம்பியல் வலி, இடுப்புக்கு கீழ் கை கால் வலிகள், நடக்க முடியாத கோளாறுகள் ஏற்பட்டது. நடந்துச்சா? இதுக்கு எதுவும் யாரும் மந்திர தந்திரம் பண்ணியிருப்பாங்களா? நம்ம ஜாதகத்தில் எதுவும் குழப்பம் இருக்கா அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வந்துச்சே. செய்வனை யாரும் வைக்கல, வீணா நம்ப வேண்டாம், அதுக்கு செலவழிக்க வேண்டாம். கால் வந்துட்டு வரலாம். என்ன மாடியை போய் காட்டுது? கேட்போம். மாடி வீட்டில் இருக்கீங்களா, கிழவுல வீட்டில் இருக்கீங்களா?
மாடு வீடு, மாடு வீடு.
மாடியை தான் போய் காட்டுது. என்ன மேலே இருக்கீங்க? ஒரு சின்ன தெருவில் ரைட் சைடில் மேலே இருக்குங்க.
ஆமாம்.
மெயின் ரோட்டில் இடது பக்கத்தில் மரம் இருக்குது, 2-3 சின்ன கடை இருக்குது. உன் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இடது பக்கத்தில் டீ கடையும் இருக்குது.
ஆ
இருக்கலாம். கால் வந்துட்டு வா. பெங்களூருக்குள்ளே போயிட்டு வருவோமே. போன என்ன நல்லது தானே?
சாமி, எனக்கு காலைல ரெண்டு பக்கம் கிட்னியில் வலிங்க சாமி. 25 கல் வந்து யூரின் எனக்கு.
யாருக்கு? பக்கத்தில் வா, கண்ணை மூடிக்கா. கருப்பசாமி, உன்னுடைய உடல் ஸ்தானத்தை நான் பார்த்தேன். 6 7 mm 12 mm வரை இருக்கு. 12 mm வரை உனக்கு ஸ்டோன் இருக்குடா.
ஆமாம் சாமி, ஸ்கேன் பண்ணி இருக்குது நான்.
12 mm வரை ஸ்கேன் இருக்கு. அதெல்லாம் கரையுமான்னு கேட்டேன். ஆப்ரேஷன் இல்லாமலே கரைஞ்சிரும்.
ரெண்டு பக்கம் வலி சாமி.
ஆப்ரேஷன் இல்லாம கரையும். அதுக்கு மருத்துவம் இருக்கிறது. வீணா போய் அறுவை சிகிச்சைக்கு ஒப்புக்கொள்ளாத. கால் வந்துட்டு வரலாம். அப்புறம் நீங்களா போய் மாட்டிக்கிட்டு அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என்னப்பா சொல்றீங்க? இந்த ஸ்டோன் நமக்கு அலோபதி மருத்துவத்தில் கரையுமா, இங்கிலீஷ் மருத்துவத்தில் கரையுமா, சித்த வைத்தியத்தில் கரையுமா, ஹோமியோபதியில் கரையுமா, யுனானியில் கரையுமா? யுனானின்னு ஒரு வைத்தியம் இருக்குது தெரியுமா? அரபு நாட்டு வைத்தியம். ஆனால் லேசாக இந்த நாள்படவே சுகமாகும். அது வரை வலி தாங்க முடியாது, அதான் பிரச்சனை. இப்போ நமக்கு ஹோமியோபதியில் புனிதமான மருந்துகள் வந்து விட்டன. ஏன் உனக்கு அதில் இஷ்டம் இல்லையா?
நோவு சாமி, நோவு வலிக்கும். ஒரு வலி தாங்க முடியாது.
அதுக்காக கிட்னிங்கிற இடத்துல போய் அறுவை சிகிச்சை செய்ய முடியுமாடா? நீங்கள் தள்ளிவா மகளே, நீ போய் கால் வந்துட்டு வா, என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். பொக்கிசம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கேன் என்ன நடந்திருக்குன்னு கேட்போம். வரலாம்ப்பா, வா உட்காரலாம். நல்ல மன அமைதியாக மனசை அடக்கி தெளிவாக உட்கார பார்ப்போம். என்னைய மனசுக்குள்ள நினச்சிக்கா. கருப்பசாமி அப்படியெல்லாம் ஒரு செய்தியும் இல்லையே. உன்னுடைய மனசு கிட்னி சம்பந்தமாக பெரிய அறுவை சிகிச்சை செய்து நமக்கு உயிருக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வந்துருமோங்கிற ஒரு பயம் இருந்தால் அதை கைவிட்டுரு. அப்படி நடக்காது. அதில் கேன்சர் போன்ற நோய் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு கற்பனையில் எவனும் சொன்னாம்னா அதை நம்பாத, அது நடக்காது. சாதாரணமான மருத்துவத்தில் உனக்கு குணமாகும். இன்னையிலிருந்து உனக்கு வலி இல்லாமல் நான் ஆக்கி தாரேன். கரையதுக்கு நானே மருத்துவத்தை சொல்லித்தாரேன். கால் வந்துட்டுவான் வாப்பா.
சாமி இப்போ 25 கல் வந்துருக்கு டோட்டல்.
இந்தா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. பஞ்சபூதங்களும் உனக்காக. இந்தா. இன்னிலிருந்து படிப்படியா வலிகள் நீங்கும், கல்லுகள் கரையும். புரியுதா? அறுவை சிகிச்சை இல்லாமல் ஓமியோபதி மருத்துவத்தில் நீ குணமாயிருவ, வலி எடுக்காது. இந்தா, நிம்மதியா இருப்பாய். காசு பணமும் தானே, உயிர் கண்டமில்லை, நலமடைவாய். இந்தாம்மா, உன் மாங்கல்யம் நிலைக்கப்படும். சுவாமியே புண்ணியமா இருக்க மகனே. மத்தியானம் என்னை பார்த்து போங்கடா. மதியம் பண்டாரம், பண்டாரம், நீ எங்க வந்திருக்கியா? வெற்றிவேல் முருகனுக்கு. என்ன பேரு?
ஸ்ரீனிவாஸ்.
என்ன வேணும்?
ஜமீன் ஜமீன் தகராறு இருக்குது.
ஜமீனுக்கும் உனக்கும் என்னப்பா தொடர்பு?
அது ஜமீன் அது எங்களுக்கு வரணும் சாமி. அது இது
நீங்க ஜமீனில் ஒரு வாரிசு தாரா?
ஆ.
எத்தனாவது வாரிசு நீங்க?
எங்கள் பாட்டன்.
முப்பாட்டன். 4 தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ள ஒரு ஜமீனா?
ம்.
1 2 3 நான் கேட்டு பார்க்குறேன். இரு. என்ன தெப்பக்குளம், கோயில், அகழி, அப்படியா? பாப்போம். கோயில் எங்கே இருக்கு? ஜமீனுக்கு உட்பட்ட கோயில்
எங்கள் ஊரில் இருக்குது சாமி. நந்தி நந்தி வச்சிருக்கோம்.
அந்த நந்திக்கு பக்கத்தில் குளம் இருக்கா?
இருக்குது, பின்னால் பக்கம். பின்னால் பக்கம் இருக்குது.
இருக்குதா? 1 2 3 4 அகழி இந்த பக்கம் அந்த பக்கம். கோயிலில் நுழைவாயிலிருந்து இடது பக்கத்தில் தாவரங்கள் மரங்கள் இருக்கா?
இருக்குது சாமி.
வலது புறத்தில் வேற ஊருக்கு போகக்கூடிய பாதை,
ஆறு
பாதை பாதை இடம் இருக்கா?
அந்த இடம் வழி வழி இருக்கு.
வெட்ட வெளியும் பாதையும் சேர்ந்து இருக்கும். இருக்குதா? அந்த காலத்தில் அந்த இடத்துக்குள்ள புதையல் இருக்குன்னு சொன்னாங்களே, அதை பற்றி என்ன கேள்விப்பட்ட நீ?
எனக்கு தெரியாது.
கால் வந்துட்டு வரலாம்.
இருக்கா? பங்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு பண்டாரம் வராரு, அங்க ஒரு சன்னியாசியுடைய சமாதி இருக்குதாப்பா?
இல்லை சாமி, சன்னியாசி சமாதியெல்லாம் இல்லை. ஈஸ்வரன் கோயில், பைரேஸ்வரம்
சிவலிங்கம் முனீஸ்வரரா ஈஸ்வரரா?
ஆ, ஈஸ்வரன் இருக்கு.
பண்டாரமா இருக்காரு. அதுக்கு கீழே சமாதி அந்த காலத்துல உள்ளது இருக்கு.
தெரியாது.
அந்த சமாதிக்கு மேலதான் அந்த சிவலிங்கமே இருக்கு. புரியுதா?
தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது, சொத்துக்கு ஆசைப்பட்டு கேள்வி கேட்க வந்தா போதுமாயா?
இல்லை, அது கேஸ் கொடுத்துக்கிறாங்க எங்கள் பாட்டங்க.
அந்த நீதிமன்றத்தின் வாயிலாக 9 ஆண்டு காலங்கள் நடக்கிற வாயுதான் அது. ஆனா அடுத்த வருஷம் 2025, புரியுதா, 7வது மாதம் 22ஆம் தேதி நடக்கக்கூடிய வாய்தா. மொத்தம் 42 பேர்கள் அதில் பங்குக்காரராக வருவாங்க. பிரிக்கப்படும், அது கிடைக்கப்படும், வெற்றி உண்டு. போயிட்டு வரலாம்.
சாமி, எனக்கு இன்னும் உடம்புக்கும் சரியில்லை சாமி.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். முதல்ல நீ வந்து உள்ளம் திறந்து உட்கார், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கரூர் எல்லை யாரு? கரூர் மாகாளியம்மன் கோயில் எங்க இருக்கா? காளியம்மா எங்க இருக்கா? உங்க ஊர்ல இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். ரெண்டு பேரும் ஒரே ஊருக்கு வந்திருக்கீங்களா?
பக்கத்து கரூர் பக்கத்து.
தனித்தனியா கேட்கணுமா? ஒரே வீட்டுல உள்ளவங்களா?
இல்லை, தனித்தனியாக.
புரியுது. என்னன்னே இப்படியெல்லாம் கேட்கிய, தப்பு இல்லையா? கருப்பசாமிக்கு அப்படியா கேட்கணும். என்னென்ன கேட்கணும்? மனைவியை பற்றி என்ன ஆராய்ச்சி? உங்க ஊர்ல முன்னனா பின்னையா?
முன்னால இன்னும் கொஞ்சம் வாங்க.
மனைவியை பற்றி என்ன ஆராய்ச்சி?
மனைவி ரொம்ப உடம்பு
அவளுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமா?
போதும்.
ஒண்ணு. செய்வன கோளாறால எதுவுமே நடக்கல. வீணாக மந்திர தந்திரம் பண்ணி தகடு எழுதி கட்டுறதுனால குணமாகாது.
சரி
மருத்துவத்தால் குணமாக்கி வெளியாக்கி தாரேன்.
சரி.
ஒரு பிள்ளைய பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் இருக்கு, அதை ஜெயிச்சு தாரேன். அதே சமயத்தில் வீடு பத்திரம் சம்பந்தமான மனக்குழப்பம் மண்டையில ஓடுது.
போடு.
4 பேரை வச்சு பேசி தீரலை. அதனால நம்மளுக்குள்ளேயே பேசி முடிவாகணும். என் பிள்ளைகளுக்கு சம்மதிக்கணும். சம்மதிக்க வச்சா போதும்ல? கால் உண்டு. கருப்பசாமிக்கு என்ன கடை இருக்கு? எங்க இருக்கு? இதாப்பா, உன் எண்ணம் நிறைவேறும், நிம்மதி அடைவாய். ஜெயிச்சு தாரேன். எல்லா நாளும் நடக்கும். கால் வந்துட்டு வரலாம். என்ன கடையா? எங்க இருக்கு? பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்பா.
ஆலமரத்து நிழலை பார்த்து உங்களுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு பெரிய மரத்தடியில பழைய காலத்து கோயில் இருக்க. அது என்ன கோயில்?
பத்தொன்பது பெரிய
ஆமா, ஒரு பெரிய மரமும் கோயிலும் இருக்கு.
ஆ இருக்கு.
நிறைய மக்கள் போய் கூட்டாரமா போட்டு பொங்கல் வச்சு அது வச்சு இது நிக்கிறாங்களே, அதான் கேட்டேன்.
அது சோழவள்ளர் குலதெய்வம். ம்.
என்னப்பா வேணும்?
பசங்கள்லாம் கடனாக இருக்குது, காடு கொஞ்சம் இதாக இருக்குது.
ஒரு காட்டை கைவிட்டு போகக்கூடிய நிலைமை வந்துருச்சு, கொடுத்துருவோம், கடனை தீர்த்து தாரேன்.
ஆ. ம். சரி.
ஒரு பையனுக்கு வருமானங்கள் குறைவா இருக்கு, அவனை வச்சு வண்டியை ஓட்ட முடியாது.
ஆமாம். ஓட்ட முடியாது.
அவன் வாய் வீரன், உழைப்பு வீரன் கிடையாது.
ஆ. ஆ, அதான் அப்படி தான் ஆகிப்போச்சு.
அதனால சமாளிக்கிறேன், பணத்தை தாரேன், கடத்தை தீக்கிறேன், இடத்த விலை பேசுறதுக்கு ரெடி பண்ணு, வச்சுக்கிட்டு இருந்து போராட வேண்டாம், ஜெயிக்கிறேன், நல்லா இருக்கணும்.
சரி, இது இப்போ கால் நமக்கு உடம்புக்கெல்லாம்.
உடம்புக்குள்ள வேற உடம்புல ரத்த ஓட்டம் சரியில்லை, வாத உளைச்சல் வந்திருக்கு, மசாஜ் பண்ணா சரியா போயிடும். தைரியமா இருக்கலாம், வெற்றி உண்டு. புண்ணியம் அடைவீர், புண்ணியம் அடைவீர்.